நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு நபருக்கு ஒரு பவுன் தங்கம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
இந்த ராம்நகர் சிக்ஸ்த் கிராஸ் ஸ்ட்ரீட்ல பொன்னி கருப்பட்டி காப்பி கடைன்னு ஒரு கடை இருக்குல்ல சார்?
சரி, ஸ்வீட்ல விஷமா? நீங்க சீரியஸாவா சொல்றீங்க?
சார், என்னை பார்த்தா என்ன பொழுது போகாம உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுதா? இத பாருங்க சார், அந்த கடை ஓனருக்கு கஸ்டமரோட ஹெல்த்த பத்தி ஒரு கவலையும் இல்ல. அவளை ஏன் சார், குழந்தைங்களோட உயிரை பத்தி கூட கவலை இல்ல. எவன் எக்கேடு கெட்டு போனா என்ன, நான் கல்லா கட்டினா போதும்னு அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க சார்.
நீங்க யார் பேசுறது?
என்ன சார் நீங்க என் பேரை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன செய்ய போறீங்க? போங்க சார், ஃபர்ஸ்ட் போய் சாக இருக்கிற உயிரெல்லாம் கொஞ்சம் காப்பாத்துங்க சார் சீக்கிரமா. சார், பொன்னி கருப்பட்டி காப்பி கடைக்கு கிளம்பிட்டீங்களா?
இப்போ உடனே கிளம்பி போறேன். ம்.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் குவாலிட்டி கண்ட்ரோல் கிட்ட பேசிட்டேன். இப்போ பரவாயில்ல, எல்லாம் எல்லாம் கரெக்டாக நேரத்துக்கு வந்துகிட்டு இருக்கு. ஆமாமா, அதெல்லாம் ஓகே தான். நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நெக்ஸ்ட் வீக்ல ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்க. மற்றதை நம்ம அப்புறம் பேசிக்கலாம். ஆ சரி, ஓகே, thanks. ஆ அண்ணி, நான் லஞ்சு சாப்பிட்டுட்டு தான் ஆஃபீஸ்க்கு போவேன். எனக்கும் சேர்த்தே பண்ணிடுங்க.
ம், சரிம்மா. உன்னை இப்படி பார்க்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா பொன்னி?
என்ன சொல்றீங்க?
ஆ, ஒன்னும் இல்ல, நீ உன் வேலையை பாரு, நான் போய் லஞ்ச் ரெடி பண்றேன்.
ஆ,
ஆ,
என்னடி ரெண்டு பேரும் எனக்கு தெரியாம ஏதோ சைகை பாஷையில பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
ஆ இல்லம்மா, நீங்க ஒர்க் பண்ணும்போது நாங்க டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். அது உங்களுக்கும் பிடிக்காது. ஆனா எங்களுக்காக ஒரே ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ண முடியுமா?
ம், ஒரே ஒரு நிமிஷம்.
ம். ஆ, அது அது வந்துமா, அம்மாவை சாப்பிட வச்சுட்டா அம்மா கிட்ட இருந்து ஒரு முத்தம் கிடைக்கும் நான் அவகிட்ட ப்ராமிஸ் பண்ணேன்.
என்ன? ஆ
ஆ, நீங்க அவளுக்கு ஒரு முத்தம் மட்டும் தர முடியுமா? அதுக்கு உங்களுக்கு டைம் இருக்கா பொன்னி மேடம்?
ம் ஆ ம் வாளு வா.
அம்மா எனக்கு ம்.
ம், போதுமா?
ஆ.
அப்பா, அம்மா நார்மல் ஆயிட்டாங்க. இப்போதான்ப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
ம், போங்க.
ம்.
ஏய்,
ஏய் பாத்து.
பொண்ணு முறை மாதிரி வளர்ந்துருக்கே, ஆளுங்க வராங்க கண்ணு தெரியாது. சி, போய் ஓரமா நில்லு.
அப்படியே கொட்டினு வை, ஓடி போயிரு.
ம், ஃபோனை எங்கேயாவது மறந்துட்டா அப்புறமா தேடுறது, எடுத்துட்டு போங்க.
அப்பா, இனிமே பேச்சுவார்த்தைக்கு அவசியமே இல்லை போலயே.
என்ன இந்த நடிப்பு போதுமா இல்ல இன்னும் வேணுமா? சொல்லு.
அன்புள்ள அக்கா அவர்களே, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், சொல்லு.
அது எல்லாரும் சம்பிரதாயமா சொல்ற வார்த்தை. அங்க கண்ணீர் ஆறா ஓடுது, சண்டை சத்தம் என் காதை கிழிக்குது. இதுதானே எனக்கு வந்த உளவுத்துறை ரிப்போர்ட்.
அடுத்தவங்க வீட்டை எதுக்கு சும்மா எட்டி பார்த்துட்டு இருக்க?
நான் அடுத்தவங்க வீட்டை பார்க்கல, என் அக்கா வீட்டை தானே பாக்குறேன்.
சரி, உன் அக்கா கிட்ட ஏதாவது சொல்லணுமா?
அதுக்கு தானே ஃபோன் பண்ணிருக்கேன்.
ம், சொல்லு.
புருஷனுக்கு அப்புறம் நீ உன் உசிரியே வச்சிருக்கிறது உன் மூத்த மகன் சூர்யா மேல, கரெக்டா? அத நான் வளகாப்பு ஃபங்க்ஷன்லயே கவனிச்சேன். நான் கொண்டு வந்த சீரை நீயும் ஏத்துக்கல, அவனும் ஏத்துக்கல. அது கூட பரவாயில்ல, கடத்திட்டு வந்த என் அப்பாவ அவன் காப்பாத்திட்டும் போயிட்டான். அவனை எதுவும் பண்ண வேண்டாமா? ம், சோ அவனை ஜெயிலுக்கு அனுப்புறதா முடிவு பண்ணிட்டேன்.
மாயா, இங்க பாரு, மோதுறதுனா தனியா என்கிட்ட மட்டும் மோது.
நீ மட்டும் ராணியோட வந்து என்னோட மோதின, அது கரெக்டா?
என்ன மாயா பேசுற? அவங்க உன்கிட்ட அட்வைஸ் பண்ண வந்தாங்க.
ஓ, அது அட்வைஸா? இருக்கட்டும், அதுக்கு தான் நான் உனக்கு அட்வான்ஸா ஃபோன் பண்றேன். உன் சூர்யா ஜெயிலுக்கு போப் போறான்.
இங்க பாரு, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அது நடக்காது.
<laughs> ஆ, சூர்யா கடை ஸ்வீட் சாப்பிட்டு இந்நேரம் பல பேரோட உயிர் போயிருக்கும். இப்ப சொல்லு, சூர்யா ஜெயிலுக்கு போவானா மாட்டானா? கருப்பட்டி கடை ஸ்வீட்ஸ்ல கருப்பட்டியோட கூடவே விஷமும் கலந்திருக்கு. போ போ, முடிஞ்சா உன் பையனை காப்பாத்திக்கோ போ.
ஏய் ஏ ஐயோ
This number is currently busy. Please try again later.
என்ன சூர்யா, கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு இவ்வளோ லேட்டு?
இல்லை, ஒய்ஃபுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதான் டாக்டர் கிட்ட போயிட்டு வரதுக்கு டைம் ஆயிடுச்சு.
சின்ன தம்பி எங்கே போயிருக்காரு?
அவன் ஏதோ சொந்த வேலைன்னு லீவ் போட்டு வெளியே போயிருக்கான். நேற்று நைட்டு ரொம்ப நேரம் இருந்து கடையை சாத்திட்டு போனோம்.
சூர்யா, நான் ஒன்று சொல்கிறேன், எழுதி வச்சுக்க. கடின உழைப்பாளி நீ எல்லாம் நல்ல இடத்துக்கு வருவ.
கண்டிப்பா, ரொம்ப நன்றிண்ணே.
சரி வரேன்ப்பா.
ஆ.
சூர்யா, போனை எடுறா. ஷோ, என்னடா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. என்ன பண்றான் இவன் போனை எடுக்காம? ஐயோ கடவுளே. சூர்யா ப்ளீஸ் போனை எடு. டேய் போனை எடுத்து தொல்லடா. ஐயோ கடவுளே. சூர்யா போனை எடு. என்ன ஆச்சு, ஏன் போனை எடுக்க மாட்டேங்கிறான்? சூர்யா, சூர்யா போனை எடுறா. ஷோ.
சூர்யா போன் எடு. சூர்யா.
வணக்கம் பாசு.
ஹேய்,
தங்கச்சி, என்னம்மா இது? அதை குடுமா முதல்ல. இந்த வேலையெல்லாம் பார்க்க கூடாதுமா. அண்ணன் இருக்கேன்னா அண்ணன் தான் எல்லா வேலையும் பார்த்துப்பேன். ஒரு வேலை கூட நீ பண்ணக்கூடாது. போய் கல்லால உட்காரு.
சரி சரி, என்ன சின்ன தம்பி, ஹாஃப் டே பர்மிஷன் கேட்ட அதுக்குள்ள வந்துட்ட?
பாசு, பர்மிஷன் கேட்டதே என்னோட அழுக்கு வேசி சட்டையை துவைச்சு போடத்தேன். நீங்க என்னதான் பர்மிஷன் கொடுத்திருந்தாலும் பாவம் நீங்களும் தங்கச்சியும் ஒண்டியா கஷ்டப்படுவீங்களேன்னு என் உள் மனசு அடிச்சுக்கிச்சு பாசு. அதனாலதான் வெள்ளனையே அலாரம் வச்சு காலையிலேயே எந்திரிச்சு உள்ளாட உட்பட எல்லாத்தையும் துவைச்சு காய போட்டு இங்க வந்து சின்ன தம்பி ஆஜராயிட்டான்.
சூர்யா வந்துட்டு இருக்காங்க.
ஐயோ கஸ்டமர். பாஸ் இதை பிடிங்க.
டேய் போடா போடா, போய் என்ன வேணும்னு கேளு.
ஐயோ இங்க கொடுங்க. வணக்கம் வணக்கம்மா, என்ன சாப்பிட்றீங்க?
ஆ வணக்கம்ப்பா. கடை ஏன் லேட்டாக ஓப்பன் பண்ணீங்க?
ஆமாங்க, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. உங்க ஆர்டரை மட்டும் சொல்லுங்க, பத்தே நிமிஷத்துல ரெடி பண்ணி கொண்டு வந்துடுறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல. அப்படியா?
ஆ
ரெண்டு கார பணியாரம், ரெண்டு கம்பு தோசை, இதை முதல்ல கொடுப்பா. என்னம்மா?
ஓ okay okay. Sir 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 வாங்க வாங்க, என்ன சாப்பிட்றீங்க?
ஆ, அண்ணன் சொன்னது அப்படியே எங்களுக்கு கொடுத்துருப்பா.
ஆ ஓ அதையும் சொல்லிடவா?
ஆமாம்.
மாஸ்டர், நாலு காரப்பணியாரம் நாலு கம்பு தோசை. யாரும் பதறாதீங்க, நான் தான் இங்க master.
I am the one and only master. எனக்கு இதெல்லாம் சர்வசாதாரணம்.